Thiruvannamalai எனப்படும் அருணாச்சலம் தென்னிந்தியாவின் ஆன்மீக நிலப்பரப்பில் ஒரு தனித்துவமான இடத்தை பெற்றுள்ளது. இது வெறும் ஒரு மலை அல்ல, சிவபெருமானின் அக்னி வடிவமாக போற்றப்படுகிறது. சைவ திருமுறைகளிலும் புராணங்களிலும் அடிமுடி காணா Annamalai என்று போற்றப்படும் இந்த தலம் பஞ்சபூத தலங்களில் அக்னி தலமாகும். இந்த மலையை சுற்றி வரும் Girivalam என்ற வழிபாடு பல நூற்றாண்டுகளாக தொடரும் ஒரு புனித சடங்காகும். சுமார் பதினாலு கிலோமீட்டர் சுற்றளவு கொண்ட இந்த கிரிவல பாதையில் எட்டு திசைகளிலும் எட்டு லிங்கங்கள் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளன. இவை அஷ்டலிங்கங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. இந்த அஷ்டலிங்கங்களின் வரலாற்று பின்னணி என்ன? அவற்றின் புராண கதைகள் என்ன? கட்டிடக்கலைகள் சிறப்புகள் என்ன? அவற்றை மிக தெளிவாக இப்பொழுது நாம் ஆராயப் போகிறோம். முதலில் இந்த Thiruvannamalai எப்படி தோன்றியது என்பதை இப்பொழுது பார்ப்போம். திருவண்ணாமலையின் வரலாறு பிரபஞ்சத்தின் படைப்பு மற்றும் காத்தல் தொழில்களை புரியும் பிரம்மா மற்றும் விஷ்ணு இவர்களுக்கிடையே ஏற்பட்ட ஒரு அதிகார போட்டியிலிருந்து தொடங்குகிறது. தங்களுக்குள் யார் பெரியவர் என்ற விவாதம் எழுந்தபோது சிவபெருமான் ஒரு மிகப்பெரிய ஜோதி பிளம்பாக, ஒரு அக்னி தூணாக அவர்கள் முன் தோன்றினார். இந்த அக்னி தூணின் அடியையும் முடியையும் யார் முதலில் காண்கிறார்களோ அவர்களே பெரியவர் என்று சிவபெருமான் அறிவித்தார். திருமால் வராக அவதாரம், அதாவது பன்றி அவதாரம் எடுத்து பூமியை தோண்டி அடியை காண முயன்றார். பிரம்மா அன்னப்பறவை வடிவெடுத்து முடியை காண மேலே பறந்து சென்றார். காலங்கள் பல கடந்தும் இருவராலும் அதன் எல்லையை கண்டறிய முடியவில்லை. திருமால் தனது தோல்வியை ஒப்புக்கொண்டு திரும்பினார். ஆனால் பிரம்மா மேலே இருந்து விழுந்து கொண்டிருந்த தாளம்பூவிடம் பொய் சாட்சி சொல்லும்படி வேண்டினார். தான் முடியை கண்டுவிட்டதாக கூறினார். இந்த பொய்யை கண்டு சினமுற்ற சிவபெருமான் பிரம்மாவிற்கு பூலோகத்தில் தனி கோவில்கள் இருக்காது என்றும் தாளம்பூ பூஜைக்கு பயன்படாது என்றும் சாபமிட்டார். தேவர்களும் முனிவர்களும் அந்த அக்னியின் பிளம்பின் வெப்பத்தை தாங்க முடியாமல் வேண்டிக் கொண்டதற்கிணங்க சிவபெருமான் அந்த ஜோதி பிளம்பை குளிர்ந்த மலையாக மாற்றினார். அதுவே Thiruvannamalai. இந்த மலை ஆதிலிங்கம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த மலையை சுற்றி வரும் பாதை யோனி வடிவமாக கருதப்படுகிறது. எனவே மலையை சுற்றி வருவது என்பது ஒட்டுமொத்த பிரபஞ்சத்தை சுற்றி வருவதற்கு சமமாக கருதப்படுகிறது. திருவண்ணாமலையை சுற்றியுள்ள அஷ்டலிங்கங்கள் பிரபஞ்சத்தின் எட்டு திசைகளையும் பாதுகாக்கும் அஷ்ட திக் பாலகர்களால் நிறுவப்பட்டவை என்று நம்பப்படுகிறது. இந்த அமைப்பு ஒரு காஸ்மோகிராம் அல்லது பிரபஞ்ச வரைபடத்தை பிரதிபலிக்கிறது. ஒவ்வொரு லிங்கமும் ஒரு குறிப்பிட்ட கிரகம், ஒரு பஞ்சபூத தனிமம் மற்றும் மனித வாழ்வின் ஒரு கட்டத்தோடு தொடர்புடையவை. கிரிவல பாதையில் அமைந்துள்ள இந்த லிங்கங்களின் பெயர்களை இப்பொழுது பார்ப்போம். இந்திரலிங்கம் கிழக்கு திசை நோக்கி அமைந்திருக்கும். அக்னிலிங்கம் தென்கிழக்கு திசை நோக்கி அமைந்திருக்கும். யமலிங்கம் தெற்கு நோக்கி அமைந்திருக்கும். நிருதிலிங்கம் தென்மேற்கு திசையை நோக்கி அமைந்திருக்கும். வருணலிங்கம் மேற்கு திசை நோக்கி அமைந்திருக்கும். வாயுலிங்கம் வடமேற்கு திசை நோக்கி அமைந்திருக்கும். குபேரலிங்கம் வடக்கு நோக்கி அமைந்திருக்கும். ஈசானிய லிங்கம் வடகிழக்கு நோக்கி அமைந்திருக்கும். முதலில் இந்திரலிங்கம். இந்திரலிங்கம் கிரிவல பாதையில் நாம் தரிசிக்கும் முதல் லிங்கமாகும். இது Thiruvannamalai நகரத்தின் தேரடி வீதியில் ராஜகோபுரத்திற்கு அருகில் அமைந்துள்ளது. இந்திரன் தேவர்களின் தலைவன் மற்றும் சொர்க்கத்தின் அரசன்.
புராணங்களின்படி இந்திரன் தனது பதவியையும் அதிகாரத்தையும் நிலைநிறுத்திக் கொள்ள வேண்டி அண்ணாமலையாரை தவம் செய்து வழிபட்ட இடமே இந்த இந்திரலிங்கமாகும். ஐராவதம் என்ற நான்கு தந்தங்களை கொண்ட வெள்ளை யானையை வாகனமாக கொண்ட இந்திரன் தனது வஜ்ராயுதத்தின் மூலம் அறியாமையை நீக்கி மெய்ஞானத்தை வழங்குகிறான். இந்த லிங்கம் மனித வாழ்வின் தொடக்கத்தை குறிக்கிறது. மனிதர்கள் பிறப்பதற்கு முன்பு கைலாயத்தில் இருக்கும்போது மேலான அறிவை பெற்றிருக்கிறார்கள் என்றும், பூமிக்கு வந்தவுடன் அந்த அறிவை மறந்து துயரங்களில் மூழ்குவார்கள் என்றும் நம்பப்படுகிறது. இந்த இழப்பை ஈடுகட்டவே இந்திரலிங்க வழிபாடு அறிவுறுத்தப்படுகிறது. இந்த கோயில் சோழ மற்றும் பாண்டிய மன்னர்களின் கட்டிடக்கலை பாணியை கொண்டுள்ளது. இங்கு வழிபடுவதால் சூரியன் மற்றும் சுக்கிரனின் அருள் நமக்கு கிடைக்கும். இந்த லிங்கம் ரிஷபம் மற்றும் துலாம் ராசிக்காரர்களுக்கு மிகவும் உகந்த லிங்கமாகும். இந்த லிங்கத்தை வணங்குவதால் ஒருவருக்கு நீண்ட ஆயுளும் சமூகத்தில் கௌரவமான பதவியும் கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. இரண்டாவதாக அக்னிலிங்கம். செங்கம் சாலையில் ஸ்ரீ சேஷாஸ்திரி சுவாமிகள் ஆசிரமத்திற்கு அருகில் அக்னிலிங்கம் அமைந்துள்ளது. இது கிரிவல பாதையின் வலதுபுறத்தில் அமைந்துள்ள ஒரே லிங்கம் என்பது குறிப்பிடத்தக்கது. அக்னி பகவான் மனிதர்களுக்கும் தெய்வங்களுக்கும் இடையிலான ஒரு பாலமாக திகழ்பவர். வேள்விகளில் இடப்படும் அவிர்பாகத்தை அந்தந்த தெய்வங்களிடம் கொண்டு சேர்ப்பவர் இவரே. அக்னி பகவான் ஏழு கைகளையும் ஏழு நாக்குகளையும் கொண்டவர். ஆடு அவரது வாகனமாகும். புராணங்களின்படி Annamalaiyar அக்னி தூணாக நின்றபோது அதன் வெப்பத்தை தணிக்க சந்திரன் இங்கு வழிபட்டார். சிவபெருமான் சந்திரனுக்கு குளிர்ந்த வடிவில் காட்சி கொடுத்த இடமே அக்னிலிங்கம் என்று சொல்லப்படுகிறது. மற்றொரு வரலாற்றின்படி ருத்ரமூர்த்திகள் Girivalam வந்தபோது அவர்களின் உடல் உஷ்ணத்தை தணிக்க இந்த இடத்தில் சுயம்புலிங்கம் தோன்றியதாகவும் கூறப்படுகிறது. அக்னிலிங்கம் கர்ம வினைகளை எரிக்கும் இடமாக கருதப்படுகிறது. இங்கு வழிபடுவது ஒருவரது கடந்த கால பாவங்களை நீக்கி புதிய தொடக்கத்தை தரும். இது சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த லிங்கம் மிகவும் விசேஷமாகும். இங்குள்ள அக்னி தீர்த்தம் முன்னூத்தி அறுபது புனித தீர்த்தங்களில் ஒன்றாக போற்றப்படுகிறது. இங்கு வழிபடுவதால் மனம் பயம் நீங்கி உடல் ஆரோக்கியம் மேம்படும். மூன்றாவது யமலிங்கம். கிரிவல பாதையில் ராஜகோபுரத்தில் இருந்து சுமார் மூணு கிலோமீட்டர் தொலைவில் தெற்கு திசையில் யமலிங்கம் அமைந்துள்ளது. இது மயானத்திற்கு அருகில் அமைந்திருப்பது நிலையற்ற தன்மையை உணர்த்துகிறது. யமதர்மன் மரணத்தின் தேவன் மற்றும் தெற்கு திசையின் காவலன். இவர் கருப்பு எருமையை வாகனமாக கொண்டவர். தனது பாவங்களை நீங்க வேண்டி யமன் இங்கு சிவபெருமானை நோக்கி தவம் இருந்தார். அவர் கிரிவலத்தை முடித்த இடத்தில் ஒரு தாமரை மலர் பூத்தது. அதிலிருந்து ஜோதிமயமாக தோன்றியவரே இந்த யமலிங்கம். யமலிங்கத்தின் வரலாறு மார்க்கண்டேயன் மற்றும் சாவித்ரி ஆகியோர்களின் கதைகளை நெருங்கிய தொடர்புடையவை. சிவபெருமான் காலசம்ஹார மூர்த்தியாக தோன்றி யமனிடமிருந்து மார்க்கண்டேயனை காப்பாற்றிய தத்துவம் இங்கு நினைவு கூறப்படுகிறது. மேலும் தனது கணவன் சத்தியவானின் உயிரை மீட்ட சாவித்திரியின் உறுதிப்பாடும் இங்கு போற்றப்படுகிறது. இந்த கோவில் திராவிட கட்டிடக்கலை பாணியில் உயரமான கோபுரங்களுடன் அமைந்துள்ளது. செவ்வாய் கிரகம் மற்றும் விருச்சக ராசியுடன் தொடர்புடைய இந்த லிங்கம் ஒருவருக்கு நீண்ட ஆயுளை வழங்குகிறது. மேலும் பொருளாதார நெருக்கடியில் இருந்தும் விடுபடவும் தேவையற்ற விரயங்களை குறைக்கவும் இங்கு வழிபாடு செய்யப்படுகிறது. நான்காவது நிருதிலிங்கம். தென்மேற்கு திசையில் அமைந்துள்ள நிருதிலிங்கம் கிரிவல பாதையில் சாந்திமலை அருகே அமைந்துள்ளது.
நிருதி என்பவர் அரசர்களின் அரசன் மற்றும் தென்மேற்கு திசையின் பாலகன் ஆவார். இந்த லிங்கத்தின் வரலாறு நிடத நாட்டு மன்னன் நளன் என்பவருடன் தொடர்புடையது. சனியின் பிடியில் சிக்கி தனது நாடு மற்றும் செல்வங்களை இழந்த நளன் அண்ணாமலையாரை வேண்டி நிருதிலிங்க தீர்த்தத்தில் நீராடிய பிறகு தனது கஷ்டங்களிலிருந்து விடுபட்டதாக புராணங்கள் கூறுகின்றன. இங்குதான் சிவபெருமான் பார்வதி தேவிக்கு நந்தி வாகனத்தில் காட்சியளித்தார் என்றும் சொல்லப்படுகிறது. சோழ மற்றும் திராவிட கட்டடக்கலை பாணிகளின் கலவையாக இக்கோவில் திகழ்கிறது. நிருதிலிங்கம் ராகு கிரகத்துடன் தொடர்புடையது. இங்கு வழிபடுவதால் ராகு தோஷங்கள் நீங்கும். செய்வினை போன்ற எதிர்மறை சக்திகளிடம் பாதுகாப்பும் கிடைக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் இங்கு வழிபடுவது மிகவும் விசேஷமான ஒன்று. இது மேச ராசிக்காரருக்குரிய ஒரு முக்கியமான தலமாகும். ஐந்தாவதாக வருணலிங்கம். கிரிவல பாதையில் சுமார் ஏழாவது கிலோமீட்டரில் ஆதி Annamalai கிராமத்திற்கு முன்பாக மேற்கு திசையில் வருணலிங்கம் அமைந்துள்ளது. இது நீருக்கு அதிபதியான வருண பகவானால் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. வருண பகவான் மலைக்கும் கடலுக்கும் அதிபதி. அவர் மகரம் என்ற வாகனத்தை உடையவர். வருணனின் கண்கள் சூரியன் என்று புராணங்கள் கூறுகின்றன. சூரியன் மகர ராசிக்குள் நுழையும் மகர சங்கராந்தி திருநாள் இங்கு மிகவும் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. வருண பகவான் தனது பாவங்கள் நீங்கவும் மழைவளம் பெருகவும் சிவபெருமானை வேண்டி நின்றபோது ஈசன் நீரின் வடிவில் காட்சியளித்தார். அந்த இடமே வருணலிங்கம். இங்குள்ள வருண தீர்த்தம் மிகவும் சக்தி வாய்ந்தது. இக்கோவில் விஜயநகர கட்டிடக்கலை பாணியில் பிரம்மாண்டமான தூண்களுடன் அமைந்துள்ளது. வருணலிங்கம் சனி பகவானின் ஆதிக்கத்திற்கு உட்பட்டது. இங்கு வழிபடுவதால் ஏழரை சனி, அஷ்டம சனியின் பாதிப்புகள் குறையும். மேலும் நீர் தொடர்பான நோய்கள் மற்றும் தீராத சரும நோய்களும் குணமாகும். இது மகரம் மற்றும் கும்பராசிக்காரர்களுக்கு மிகவும் உகந்தது. ஆறாவது வாயுலிங்கம். வடமேற்கு திசையில் கோசாலை அருகே வாயுலிங்கம் அமைந்துள்ளது. காற்றின் கடவுளான வாயு பகவானால் இது நிறுவப்பட்டது. வாயு பகவான் மானை வாகனமாக கொண்டவர். உயிரினங்களின் மூச்சுக்காற்றே இவர்தான். புராணங்களின்படி வாயு பகவான் பஞ்சகிருத்திகா என்ற தேவலோக மலரின் நறுமணமாக ஈசன் காட்சி கொடுத்த இடமே இதுவாகும். வாயு பகவான் பலாயிரம் ஆண்டுகள் தவம் செய்து ஈசனிடம் தான் எங்கும் நிறைந்திருக்க வேண்டும் என்ற வரத்தை பெற்றார். இக்கோவிலின் சிறப்பம்சம் என்னவென்றால் சன்னதிக்கு உள்ளே நுழையும் போது எப்போதும் ஒரு குளிர்ந்த காற்று வீசிக்கொண்டே இருக்கும். இது வாயு பகவான் அண்ணாமலையாரை எப்போதும் பூஜித்துக் கொண்டிருப்பதன் அடையாளம் என்று இன்றளவும் கருதப்படுகிறது. இந்த லிங்கம் கேது கிரகத்துடன் தொடர்புடையது. மனித உடலில் உள்ள தச வாயுக்களை சீராக்க இந்த வழிபாடு செய்யப்படுகிறது. வாயு லிங்கத்தை வழிபடுவதால் இதயம், சுவாசம் மற்றும் வயிறு தொடர்பான உபாதைகள் நீங்கும். இது கடக ராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய மிக முக்கியமான தலமாகும். ஏழாவது குபேரலிங்கம். வடக்கு திசையில் கிரிவல பாதையின் முடிவில் பஞ்சமுக தரிசனத்திற்கு முன்பாக குபேரலிங்கம் அமைந்துள்ளது. இது செல்வத்திற்கு அதிபதியான குபேர பகவானால் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. குபேரன் யட்சர்களின் தலைவன் மற்றும் தேவர்களின் நிதி காப்பாளர். புராணங்களின்படி ஒருமுறை தனது செல்வத்தையும் அதிகாரத்தையும் இழந்த குபேரன் அண்ணாமலையாரை தவம் செய்து பூஜித்தார். சிவபெருமான் அவருக்கு காட்சி கொடுத்து இழந்த செல்வத்தை திரும்ப அளித்ததுடன் அவரது செல்வம் எப்போதும் குறையாது என்ற வரத்தையும் அளித்தார். குபேரன் செல்வம் படைத்தவர் அல்ல, அதை விநியோகிப்பவர் மட்டுமே.
அவர் அண்ணாமலையாரின் அருளை பெற்ற பின்னரே நிதி நிலைப்புத்தன்மை பெற்றார். விஜயநகர பாணி கட்டிடக்கலையில் இக்கோவில் மிகவும் அழகாக காட்சியளிக்கிறது. குபேரலிங்கம் குரு கிரகத்துடன் தொடர்புடையது. இங்கு வழிபடுவதால் வறுமை நீங்கி பொருளாதார வளர்ச்சி உண்டாகும். இது தனுசு மற்றும் மீன ராசிக்காரர்களுக்கு மிகவும் உகந்த தலம். எட்டாவதாக ஈசானிய லிங்கம். கிரிவல பாதையின் இறுதியில் வடகிழக்கு திசையில் ஈசானிய லிங்கம் அமைந்துள்ளது. இது மயானத்தை ஒட்டி அமைந்துள்ளது. இதுவே மனித வாழ்வின் இறுதி நிலையை குறிக்கிறது. ஈசானியன் என்பவர் சிவபெருமானின் எட்டு வடிவங்களில் ஒருவர். ஈசானிய தேவர் அண்ணாமலையாரை வழிபட்ட இடமே இது. இங்குதான் நந்தி பகவான் Girivalam வந்தபோது ஈசனின் தரிசனத்தை பெற்றார். இந்த லிங்கம் மனித வாழ்வின் முக்தி அல்லது வீடு பேறு நிலையை குறிக்கிறது. கௌதம மகரிஷியின் அறிவுரையின்படி பார்வதி தேவி Girivalam வந்தபோது இந்த வடகிழக்கு திசையில்தான் சிவபெருமானை ரிஷப வாகனத்தில் அவருக்கு காட்சி கொடுத்து தனது இடப்பாகத்தை அளித்து அர்த்தநாதீஸ்வரர் ஆனார். சோழ மற்றும் பல்லவ கட்டடக்கலையின் கலவையாக இந்த ஆலயம் அமைந்துள்ளது. ஈசானிய லிங்கம் புதன் கிரகத்துடன் தொடர்புடையது. இங்கு வழிபடுவதால் மன அமைதி, கல்வி மற்றும் கலைகளில் தேர்ச்சி கிடைக்கும். இது மிதுனம் மற்றும் கன்னி ராசிக்காரர்களுக்கான மிகச் சிறந்த தலமாகும். இவ்வாறு கிரிவல பாதையில் அஷ்டலிங்கங்களை வழிபடுவது வெறும் மதச்சடங்கு மட்டுமல்ல, இதன் பின்னால் பல அறிவியல் மற்றும் ஆன்மீக தத்துவங்கள் உள்ளன. அது மட்டுமல்லாமல் கிரிவல பாதை பதினாலு கிலோமீட்டர் நீளம் கொண்டது. இதனை முடிக்க சராசரியாக மூணு முதல் நாலு மணி நேரம் ஆகும். அதிகாலை நாலு மணி அல்லது மாலை அஞ்சு மணி Girivalam செய்வது உகந்த நேரமாகும். Annamalai யில் பல அரிய வகை மூலிகைகள் உள்ளன. Girivalam வரும்போது மலையிலிருந்து வீசும் காற்று அந்த மூலிகைகளின் மருத்துவ குணங்களை சுமந்து வருவதால் அது நமது உடலில் உள்ள பல்வேறு பிணிகளை தீர்க்கிறது. Thiruvannamalai அஷ்டலிங்கங்கள் பிரபஞ்சத்தின் அண்டவியல் அமைப்பை ஒரு நிலப்பரப்பில் அடக்கியுள்ள ஒரு அற்புதமான ஆன்மீக கட்டமைப்பாகும். ஒவ்வொரு லிங்கமும் ஒரு திசையை மட்டுமல்லாமல் ஒரு கோள், ஒரு தனிமம் மற்றும் ஒரு குறிப்பிட்ட மனித தேவையை நிவர்த்தி செய்கிறது. புராண காலங்களில் இருந்து பல்லவர், சோழர், பாண்டியர், விஜயநகர மன்னர்கள் வழியாக இன்று வரை வளர்ந்து வந்துள்ள இந்த லிங்கங்களின் வரலாறு ஆன்மீகத்தையும் கட்டிடக்கலையையும் ஒரு புள்ளியில் இணைக்கிறது. Girivalam வரும் ஒரு நபர் இந்த எட்டு லிங்கங்களையும் வரிசைப்படி பூஜிப்பதன் மூலம் தனது ஜாதகத்தில் உள்ள நவக்கிரக தோஷங்களையும் நீங்கி மன அமைதி, உடல் நலம் மற்றும் இறுதியில் முக்தி எனப்படும் மேலான நிலையை அடைகிறார்கள். அருணாச்சல மலையே அக்னி லிங்கமாக இருக்க அதை சுற்றி உள்ள இந்த அஷ்ட லிங்கங்கள் பிரபஞ்சத்தின் பாதுகாப்பு கோட்டையாக திகழ்கின்றன. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் கண்டிப்பாக சிவபக்தர்கள் அனைவருக்கும் இந்த வீடியோவை வந்து அனுப்பவும். இந்த வீடியோனுடைய கமெண்ட் செக்ஷன்ல ஓம் நமச்சிவாயா என்று பதிவிடவும். இதே மாதிரியான அடுத்த ஒரு ஆன்மீக தகவலில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.